ஜோதிடம் என்பது வானில் தெரியும் சூரியன், சந்திரன், கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் நிலைகளை வைத்து பூமியில் நடக்கும் விஷயங்களையும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் கணிக்கும் ஒரு பழைய அறிவு முறை. ஒருவரின் பிறந்த நேரத்தை வைத்து உருவாக்கும் ஜாதகத்தை அடிப்படையாகக் கொண்டு ராசிகள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் மற்றும் பாவங்கள் போன்றவற்றை ஆராய்ந்து பலன்களைச் சொல்கிறார்கள். இது ஒருவரின் குணாதிசயங்கள், எதிர்காலம், உறவுகள் மற்றும் தொழில் போன்ற பல விஷயங்களைப் பற்றி புரிந்து கொள்ள உதவுகிறது. ஜோதிடம் என்பது வெறும் ராசி பலன்களை பார்ப்பதோடு முடிந்து விடுவதில்லை. இது ஒரு விரிவான அமைப்பு. ஒரு குழந்தை பிறக்கும்போது குறிப்பிட்ட நேரத்தில் வானத்தில் கிரகங்கள் எந்தெந்த ராசிகளிலும் நட்சத்திரங்களிலும் இருந்தன என்பதை துல்லியமாக கணக்கிட்டு ஜாதகம் வரையப்படுகிறது. இந்த ஜாதகம் ஒருவரின் வாழ்க்கைக்கான வரைபடம் போன்றது என்று சொல்லலாம். ஜாதகத்தில் உள்ள ஒவ்வொரு ராசியும் மேஷம் முதல் மீனம் வரை குறிப்பிட்ட குணாதிசயங்களையும் ஆளுமை பண்புகளையும் பிரதிபலிக்கிறது. அதேபோல இருபத்தேழு நட்சத்திரங்களும் ஒவ்வொருவரின் மனோபாவம், நடத்தை போன்றவற்றை நுணுக்கமாக எடுத்துரைக்கின்றன. கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட ஆற்றல்களையும் காரகத்துவங்களையும் கொண்டுள்ளன. உதாரணமாக, சூரியன் தைரியத்தையும் அதிகாரத்தையும் குறிக்கிறார் என்றால், சந்திரன் மனதையும் உணர்ச்சிகளையும் குறிக்கிறார். இந்த கிரகங்கள் ஜாதகத்தில் உள்ள பன்னிரண்டு பாவங்களில் அமர்ந்திருக்கும் நிலையை பொறுத்து வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களான ஆரோக்கியம், செல்வம், கல்வி, குடும்பம், காதல், தொழில், திருமணம் போன்றவற்றைப் பற்றி அறிய முடியும். மேலும் தசா மற்றும் புக்தி என்ற கிரகங்களின் காலங்கள் ஒருவரின் வாழ்க்கையில் எப்போது நல்ல அல்லது கெட்ட திருப்பங்கள் வரும் என்பதை கணிக்க உதவுகின்றன. ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஜாதகத்தில் ஆதிக்கம் செலுத்தும். ஜோதிடம் ஒருவரின் உள்ளார்ந்த திறமைகள், பலவீனங்கள், சாதகமான மற்றும் பாதகமான காலங்கள் ஆகியவற்றை சுட்டிக்காட்டுகிறது. இதன் மூலம் தனிநபர்கள் தங்கள் வாழ்க்கையை சிறப்பாக திட்டமிடவும் தடைகளை எதிர்கொள்ளவும் ஒரு வழிகாட்டியாக இது அமைகிறது. இருப்பினும் ஜோதிட கணிப்புகள் முற்றிலும் மாறக்கூடியவை அல்ல. சரியான முயற்சியாலும் விவேகமான முடிவுகளாலும் அவற்றின் தாக்கத்தை குறைக்கவோ அல்லது அதிகரிக்கவோ முடியும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசியின் அதிபதி சனி பகவான். இந்த ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். குரு பகவான் நீச்சம் அடைகிறார்.
மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தின் இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள், திருவோணம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்கள் மற்றும் அவிட்டம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு பாதங்கள் ஆகியவை அடங்கியுள்ளன. கால புருஷனின் உடலில் முழங்கால்களை குறிக்கும் இந்த பத்தாவது சர ராசி ஒரு பூமி ராசியாகும். மகர ராசி இரவில் வலிமை பெறுகிறது. உழைப்பு, ஒழுக்கம், பொறுமை மற்றும் விடாமுயற்சியை ஆளும் சனி உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதால் இயற்கையாகவே உங்களுக்குள் ஒரு கட்டுப்பாடு. மகர ராசியில் மூன்று நட்சத்திர பாதங்கள் அடங்கியுள்ளன. உத்திராடம் இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள் சோகஸ்மைலி. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான். உத்திராடம் நட்சத்திரத்தின் இந்த பாதங்களில் பிறந்தவர்கள் விடாமுயற்சி, தலைமை பண்பு மற்றும் சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்பார்கள். இவர்கள் ஒழுக்கமானவர்களாகவும் இருப்பார்கள். திருவோணம் அனைத்து பாதங்கள் சோகஸ்மைலி. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன் பகவான். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல கேட்ப திறன், அறிவாற்றல் மற்றும் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் தன்மை கொண்டிருப்பார்கள். இவர்கள் கலைகளில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருக்கலாம். அவிட்டம் ஒன்று, இரண்டு பாதங்கள் சோகஸ்மைலி. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் பகவான். அவிட்டம் நட்சத்திரத்தின் இந்த பாதங்களில் பிறந்தவர்கள் தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் எதையும் சாதிக்கும் மனப்பான்மை கொண்டிருப்பார்கள். இவர்கள் பிடிவாத குணம் கொண்டவர்களாகவும் இருக்கலாம். மகர ராசியில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே மிகவும் பொறுப்பானவர்களாகவும் கடமை உணர்வுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். எந்த ஒரு வேலையையும் மிகவும் கவனமாகவும் திட்டமிட்டும் செய்வீர்கள். உங்களுக்குள் இருக்கும் விடாமுயற்சி எந்த ஒரு கடினமான இலக்கையும் அடைய உதவும். மற்றவர்கள் உங்களை நம்பக்கூடியவர்களாகவும் நம்பகமானவர்களாகவும் கருதுவார்கள். உங்களுக்குள் இருக்கும் லட்சியம் உங்களை எப்போதும் முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும். உத்திராடம் நட்சத்திரத்தின் தாக்கம் உங்களை அதிகாரமிக்கவராகவும், திருவோணம் நட்சத்திரத்தின் தாக்கம் அறிவாளியாகவும், அவிட்டம் நட்சத்திரத்தின் தாக்கம் துணிச்சல் மிக்கவராகவும் மாற்றும். உங்கள் ராசியின் அதிபதி சனி பகவான் உழைப்பின் காரகன். அதனால் இயற்கையாகவே உங்களுக்கு கடின உழைப்பின் மீது நம்பிக்கை இருக்கும். எந்த ஒரு வெற்றியையும் எளிதில் அடைய முடியாது என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். பொறுமையுடன் ஒவ்வொரு படியாக முன்னேறி உங்கள் இலக்கை அடைவீர்கள். தடைகள் வந்தாலும் அதைத் தாண்டி முன்னேறும் மனோபலம் உங்களுக்கு உண்டு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற லட்சியம் இருக்கும். அதற்காக நீங்கள் கடுமையாக உழைக்கவும் தயாராக இருப்பீர்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு நீங்களே உந்து சக்தியாக இருப்பீர்கள்.
எந்த ஒரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். நீங்கள் எதையும் உணர்ச்சிபூர்வமாக அணுகாமல் நடைமுறை ரீதியாக சிந்தித்து செயல்படுவீர்கள். எதிர்காலத்தை பற்றிய தெளிவான திட்டமிடல் உங்களிடம் இருக்கும். வீண் செலவுகளை தவிர்த்து சேமிக்கும் பழக்கம் உங்களுக்கு உண்டு. மகர ராசியில் பிறந்தவர்கள் குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டிருப்பார்கள். உங்கள் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் எதையும் செய்ய தயாராக இருப்பீர்கள். உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். சில நேரங்களில் உங்கள் கண்டிப்பான அணுகுமுறை மற்றவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம். மகர ராசிக்கு சனி அதிபதியாக இருப்பதால் அரசு பணிகள், நிர்வாகம், சட்டம், பொறியியல், கட்டுமானம் மற்றும் வணிகம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்க வாய்ப்புள்ளது. உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் எந்த வேலையிலும் வெற்றி பெற உதவும். நீங்கள் ஒரு சிறந்த நிர்வாகியாகவும் தலைவராகவும் திகழ முடியும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலை பொதுவாக நிலையானதாக இருக்கும். நீங்கள் கடினமாக உழைத்து பணம் சம்பாதிக்கும் திறன் பெற்றிருப்பீர்கள். சேமிக்கும் பழக்கமும் உங்களுக்கு இருக்கும். எதிர்காலத்திற்கான முதலீடுகளை சரியாக செய்வீர்கள். மகர ராசியில் குரு நீச்சம் அடைவதால் சில நேரங்களில் மனச்சோர்வு அல்லது நம்பிக்கை குறைபாடு ஏற்படலாம். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது நல்லது. மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்கும் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்வது நல்லது. உங்கள் பிடிவாத குணத்தை குறைத்துக் கொள்வதன் மூலம் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மகர ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் நல்லது. சனி பகவானின் அதிபதியாக சிவபெருமான் விளங்குவதால் அவரை வழிபடுவதன் மூலம் தடைகள் நீங்கும் மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். மேலும் விநாயகரையும் வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு ஏழ் தீபம் ஏற்றி வழிபடுவது மற்றும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது நற்பலன்களை தரும். மகர ராசியில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே ஆழ்ந்த சிந்தனை உடையவர்களாக இருப்பார்கள். மேலோட்டமான விஷயங்களை விட ஆழமான அர்த்தங்களை கண்டறிய முயற்சிப்பீர்கள். உங்களுக்குள் இருக்கும் கட்டுப்பாடு உங்களை எந்த ஒரு பணியையும் ஒழுங்காகவும் சரியாகவும் செய்ய வைக்கும். நீங்கள் மிகவும் நம்பகமானவர்களாகவும் வாக்குறுதிகளை காப்பாற்றுபவர்களாகவும் இருப்பீர்கள். சில நேரங்களில் உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் சிரமம் இருக்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த நிர்வாகத் திறமை கொண்டிருப்பார்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல்துறை அறிவும் கூர்ந்து கவனிக்கும் திறனும் பெற்றிருப்பார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துணிச்சலான முடிவுகளை எடுக்கும் திறன் கொண்டிருப்பார்கள்.
சனீஸ்வரன் உங்கள் ராசியின் அதிபதி சனி பகவான் உங்களுக்கு உழைப்பு, பொறுமை, விடாமுயற்சி மற்றும் ஒழுக்கத்தை வழங்குவார். சனி பகவானின் நல்லருளால் வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றத்தை அடைவீர்கள். சூரியன் மகர ராசிக்கு ஏழாம் அதிபதியாக சூரியன் வருவதால் திருமண வாழ்க்கை மற்றும் கூட்டாண்மையில் சில சவால்கள் இருக்கலாம். இருப்பினும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையால் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும். சந்திரன் மகர ராசிக்கு ஆறாம் அதிபதியாக சந்திரன் வருவதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனநிலையில் சில நேரங்களில் கவலைகள் தோன்றலாம். செவ்வாய் மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுவது உங்களுக்கு அதிக தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கும். எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்ளும் மனோபலம் இருக்கும். சொத்துக்கள் சேர்க்கும் யோகம் உண்டு. புதன் மகர ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியாக புதன் வருவதால் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பீர்கள். ஆராய்ச்சி மற்றும் மறைவான விஷயங்களில் ஆர்வம் இருக்கும். குரு மகர ராசியில் குரு நீச்சம் அடைவதால் சில நேரங்களில் அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதில் கவனம் தேவை. சுக்கிரன் மகர ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக சுக்கிரன் வருவதால் வீடு, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேரும். அதிர்ஷ்டம் மற்றும் கலை ஆர்வமும் இருக்கும். ராகு ராகு மகர ராசியில் இருந்தால் எதிர்பாராத மாற்றங்கள் மற்றும் குழப்பங்கள் ஏற்படலாம். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் இருக்கும். கேது கேது மகர ராசியில் இருந்தால் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். உலகியல் விஷயங்களில் பற்றற்ற மனப்பான்மை தோன்றலாம். மகர ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக மிகவும் விசுவாசமான மற்றும் அர்ப்பணிப்புள்ள காதல் வாழ்க்கையை விரும்புவார்கள். உங்கள் துணையிடம் உண்மையாக இருப்பீர்கள் மற்றும் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சிப்பீர்கள். சில நேரங்களில் உங்கள் வேலையின் காரணமாக உறவுகளுக்கு போதுமான நேரம் ஒதுக்க முடியாமல் போகலாம். குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் பொறுப்புள்ளவர்களாக இருப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் மீது அதிக பாசம் வைத்திருப்பீர்கள். மூத்தோர்களை மதிப்பீர்கள் மற்றும் அவர்களின் ஆலோசனைகளை பின்பற்றுவீர்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும்.
பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.